ராஜாவினுடைய சமூகம் கிடைக்கிறது பெரிய விஷயம். ராஜாவினுடைய போஜனம் கொடுக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்கத்தக்கது உலகத்தின் பார்வையில். இந்த மனுஷன் அது வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கிறான். காரணம் என்ன? அது முதலில் அது ராஜாவினுடைய விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டு தான் வெளில வர்றோம். அது மட்டும் இல்லை, யூதர்கள் சாப்பிடக்கூடாத சில இறைச்சிகளும் அதில் இருக்கிறது அந்த காலத்தில். இந்த காலத்தில் புசிக்கிறவன் கர்த்தருக்குன்னு புசிக்கிறான், புசிக்காதவன் கர்த்தருக்கென்று புசியாது இருக்கிறான். புசிக்கிறவன் புசிக்காது இருக்கிறவனை பார்த்து அற்பமாக இரு எண்ணக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவருக்கொருவர் அற்பமாக எண்ணக்கூடாதுன்னு வேதம் சொல்லுகிறது. இந்த உணவிலே பெரிய பிரச்சனைகள் வரும். இந்த கறி சாப்பிட்றான், அந்த கறி சா சாப்பிட்றவன் சாப்பிட்றான், கர்த்தருக்குன்னு சாப்பிட்றான். ஆனால் உன்னை அசுசிப்படுத்துகிற அளவிற்கு எந்த உணவுக்குள்ளே நீங்கள் போயிடக்கூடாது. பிறனுக்கு உணவு இடரல் உண்டாக்குற அளவுக்கும் உணவுக்குள்ளே போயிடக்கூடாது. இந்த உணவு பெரிய விதத்தில் தேவ ஆசீர்வாதத்தையும் தேவ அழைப்பிலிருந்து ஜனங்க விலகி இருக்கிறாங்க. இப்போ நான் அதை குறித்து பேசவில்லை. நான் சொல்ல வருகிறது, அந்த பரிசுத்த உடன்படிக்கையில் பிரதிஷ்டை பண்ணி இதெல்லாம் நான் செய்யவே மாட்டேன் உறுதியாக நின்றான். அதற்கு ஒரு சோதனை வந்தது, அதிலும் அவன் நின்றான், அவன் உயர்த்தப்படுகிறான். என்ற ஆசரிப்பு கூடாரத்துக்கு வருகிறவர்கள் ஒரு புறத்திலே நீங்கள் சுத்தமாக்கி இருக்கிறீர்கள், இன்னொரு புறத்திலே சுத்தமாக்கப்படுவது உங்களுக்கு பிரதிஷ்டை வேண்டும். பிரதிஷ்டை வேணும். நீங்கள் ஊழியம் செய்கிறீர்கள் செய்யவில்லை என்பதல்ல, வாழ்க்கையில் பரிசுத்த மீது ஒரு உறுதி இருக்கணும். என்ன, உங்களுடைய தாளந்தங்களை கர்த்தருக்கு பயன்படுத்துகிறவர்கள் இருக்கிறாங்க. அதே சமயத்தில் தங்களுடைய பொருளாதாரத்தில் கர்த்தருக்கு மகிமையாய் காரியங்களை செய்கிற இருக்கிறாங்க. இதெல்லாம் பிரதிஷ்டையிலெல்லாம் வராது. இதெல்லாம் காணிக்கை தசமம் இதில் வந்துடும். பிரதிஷ்டை என்பது என்ன வந்தாலும் நான் அதில் நிற்பேன். ஆனால் நீங்கள் அந்த பிரதிஷ்டை, உண்மையான பிரதிஷ்டை கர்த்தரால் அங்கீகரிக்கப்படுகிறது எது என்று கேட்டால் அந்த பிரதிஷ்டைக்கு ஒரு சோதனை வரும். கர்த்தரை விட்டு நான் வரப்போ, அதாவது எகிப்தை விட்டு வந்தாச்சு என்பது அவர்களுடைய தீர்மானம் தான், பிரதிஷ்டை இல்லை. வனாந்தரத்தில் இவ்வளோ பிரச்சனை வர்றதுக்கான காரணம் தீர்மானத்தில் சில சமயத்தை திரும்பி விடலாம். அதனால தான் நிறைய கல்யாணம் நிச்சயதார்த்தம் வரைக்கும் வரும், அப்புறம் திருமணத்தில் திரும்பிடுவான் வேணான்னு. அதுக்கு பல காரணம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. தீர்மானிச்சான். பிரதிஷ்டை என்பது அதல்ல. பார்வோனை விட்டு வந்தது என்னுடைய பிரதிஷ்டை, எகிப்தை விட்டு வந்தது என்னோட பிரதிஷ்டை, இனி நான் திரும்புவதில்லை அப்படி இருக்கிற அந்த அதுதான் கர்த்தரை எதிர்பார்த்தது. ஆனால் கர்த்தர் வெளிப்படுத்தலை அவங்களுக்கு. சிலதெல்லாம் கர்த்தர் உங்களிடத்துல தானா கனிய வேண்டும், தடி வச்சு கனிய வைக்கக்கூடாது. இதுதான் நம் தேவன், நல்ல தேவன் நம் தேவன். உங்களுடைய மனம் திரும்புதலை தான் விரும்புகிறாரே தவிர கசக்கி பிழிந்து உங்களை கட்டாயப்படுத்தி அவருடைய ஆலயத்துக்கு வர வைக்கிற தேவன் அல்லவே அல்ல. ஆலயத்துக்கு வருகிறதுனால என்ன நன்மை நமக்கு? பூமிக்குரிய ஆசீர்வாதம் சரி, ஆவிக்குரிய ஆசீர்வாதம் சரி, நமக்கு சமாதானமான வாழ்க்கை இருக்கிறது. அவரோடு கூட பயணப்படலாம், அவரோடு கூட ஐக்கியப்படலாம், அவரோடு கூட சஞ்சரிக்கலாம். இந்த இது நமக்கு நன்மை, அனுசரியான அனுகூலமான காரியம். தேவன் நமக்கு அனுசரியாக இருப்பார்.